பூந்தமல்லி அருகே நாய் கடித்து மூக்கு துண்டான காவலாளி. பூந்தமல்லி அடுத்த காவல்சேரி பகுதியில் ஒருவர் சொந்தமாக வீடு கட்டி வரும் நிலையில் கட்டுமான பொருட்கள் திருட்டு போகாமல் இருக்க வீட்டில் வளர்க்கப்படும் 4 நாய்களை அங்கு கட்டி வைத்தார். இந்த நிலையில் கட்டுமான பணியில் ஈடுபட்டு வரும் கணேஷ் அந்த நாய்களுக்கு உணவு வைத்து பராமரித்து வந்துள்ளார். ஆகஸ்ட் 12ஆம் தேதி மாலை திடீரென வந்த நாய் ஒன்று அவரது கை கால்களை கடித்து குதறிய நிலையில் மூக்கை கடித்து துப்பியது. காயமடைந்தவரை அங்கிருந்தவர்கள் மீட்டு பூந்தமல்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு சென்று சேர்த்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து வெள்ளவேடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து அந்த பகுதியில் விசாரிக்க சென்றபோது வீட்டில் வளர்க்கப்படும் நாய் என்று கூறப்பட்ட நிலையில் வீட்டின் உரிமையாளர்கள் அந்த நாய்களை வெளியே காட்டாமல் அங்கிருந்த அறையில் வைத்து பூட்டி வைத்ததாகவும் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என தெரிவித்ததாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதி மக்களிடம் கேட்டபோது வீட்டில் வளர்க்கப்பட்டது தடை செய்யப்பட்ட ராட்வீலர் நாய் என தெரிவித்தனர்.
இப்போதைக்கு பேச முடியல, சொல்ல பேச.
ஏன்னா நான் எப்படி கடிச்சிது அது மட்டும் சொல்லுங்கள்.
அதுவா நான் வந்து எப்போதுமே நான் அவங்களுக்கு சாப்பாடு வளர்த்தேன். நான் தான் வளர்த்தேன். அது சாப்பாடு பசியில் இருந்திருக்கு. அது அவுத்துட்டு வந்ததில் இங்கே வேலை பார்த்தவங்க கத்த ஆரம்பித்தோன்னே அவங்களுக்கு ஏதோ பண்ண போகிறாங்கன்ட்டு அந்த பயத்தில் நம்மள்ட்ட வந்து கடிச்சிச்சு. சும்மா இதாகிடுச்சு. அது கத்தாமல் இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். எப்பயுமே சாதுவாக இருக்கிறது தான். அது ஏதோ ஒரு நேரம் நமக்கு
எத்தனை நாய் இருந்தது? நீங்கள் எத்தனை ஒரே நாயா?
ஒரே நாய் ஒன்றும் அது ஏதோ எதர்ச்சியாக நடந்துச்சு. அவங்க கத்தாமல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை நடந்திருக்காது. நான் சொல்கிற பேச்சை கேட்டிருக்கோம். அவங்க கத்துனோன்னா என்னமோ நடக்க போகுதுன்ற ஒரு பயத்தில் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு.
கட்டி போட்டு
மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அதுவும் பேசி நம்ம பேசுகிறத கேட்குது கொள்ளுது. ஆனால் இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு பயம் இருக்குல்ல, அதனால இருந்துச்சு. வேற ஒன்றும் இல்லை.
நாய் நீங்கள் வளர்க்குறீங்களா இல்லை வேறு யாருன்னா ஓனர் வீடா?
இது நான் இப்போ ஓனர் வீடு தான், ஓனர் நாய் தான். இருந்தாலும் நான் பழகிட்டேன். 4 மாதமாக நான் அதுதான் சாப்பாடு வைக்கிறேன், எல்லாம் பழகிறேன், வாக்கிங் எடுக்கிறேன், கொள்கிறேன் தான். அது ஏதோ பசங்க தப்பு பண்ணிட்டாங்க. கல் விட்டு அடித்தேன், எந்த என்ன பண்ணாங்கன்னு தெரியல. நான் இங்கேருந்து படிக்கட்டுலேருந்து வந்தேன். பிள்ளைய அது என்னடான்ட்டு ஒரு சரின்ட்டு வந்து சாப்பாடு வைக்கமான்ட்டு போனப்போ இந்த மாதிரி தவறுதலாக நடந்துச்சு. வேற ஒன்றும் இல்லை. மிருகன்றது அது வந்து இயல்பாக நடந்துச்சு. அது அதை பாதுகாத்துக்க நம்ம கடிச்சிச்சு. அதனால அது தப்பு கிடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் கணேசன்.
ம்.
கொண்டு போகணும்.
ஓகே. என்ன நாய் அது, என்ன ஜாதின்னு தெரியுமா?
அது
ராட்வீலராண்ணா?
ஏதோ ஒன்று சரி விடுங்கண்ணா. ஏன்னா இவங்க போட்டு ஏன்னா அவங்களையும் கஷ்டப்படக்கூடாதுண்ணா, ஓனரையும் கஷ்டப்படக்கூடாதுண்ணா.
ஓகே.
இது பேசுகிறேன்னு நினச்சிங்க, ஓனரையும் கஷ்டப்பட்டு அவங்க இருந்தாங்கன்னா இந்த பாதிப்பு இருந்திருக்காது. அவங்க இல்லாத ஓனர் மேலே குத்தம் கிடையாதுங்க.
ம்.
அவங்க வெளியில் போயிட்டாங்க, ஓகேங்களா?
ம்.
அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாதுங்க. வளர்த்த மிருகன்றது அது இயல்பான தன்னை காத்துக்கணுன்னா பாம்பாக இருந்தாலும் அடித்தா கடிக்க தான் செய்யும். நாயாக இருந்தால் அவங்க அடிச்சுட்டாங்க பிறகு, அதனால வந்து நம்ம வளர்த்தவங்களும் கடிச்சிச்சு, வேற ஒன்றும் தப்பு இல்லை. அதனால ஓனர்லாம் எதுவும் இன்வால்வ் ஆக வேணாம். அவங்க வந்து அவங்களும் நல்லா இருக்கணும். நம்மளை இன்ன வரையும் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, எந்த குறையும் இல்லாமல். அதனால பிரச்சனை இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.